எனக்கு வேற பயமா இருக்கு, என்னன்னோ ஏதோன்னு. எதுக்கு மாமா பயம்? எப்பா 1 ரூபா 2 ரூபா இல்ல, 10 லட்சத்தை கொடுக்குறோம். வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பரவாயில்லன்னு தான். என்னது வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பரவாயில்லையா? வேலை கன்ஃபார்ம்னு சொல்லி தானே சொன்னீங்க. அதனால தானே என் தம்பி 10 லட்சம் ஏற்பாடு பண்ண. இப்போ என்ன இப்படி மாத்தி பேசுறீங்க? அடியே அடியே, ஒன்று சொல்றத கேளு. வேலையெல்லாம் இருக்கு, எப்படியும் 10 லட்சம் கட்டி கிடைச்சிடணும்னு சொல்றேன். இங்க பாருங்க, காசு கொடுக்குற நேரத்துல இப்படி மாத்தி மாத்தி பேசாதீங்க. ஏதாவது ஒண்ணு தெளிவா பேசுங்க. அக்கா, ஏற்கனவே மாமாவுக்கு அடி வயித்துல புளி கரைச்சிட்டு இருக்கு. இதுல நீ கத்துற கத்துலயே மாமாவுக்கு குளம் நடுங்கி போயிடும். கம்முன்னு இருக்கா, எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். 10 லட்சம் தானே, சம்பாரிச்சுக்கலாம். மாமாவை முதல்ல வேலை மட்டும் ரெடி பண்ணட்டும். இரு கம்முன்னு. எப்பா எனக்கு வேலை கிடைக்கிறது கூட பிரச்சனை இல்லையா, உங்க அக்கா வாய்க்கு தான் பயமா இருக்கு. வேலை கிடைச்சோனையும் 10 லட்சத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் சொல்லிட்டேன். அப்படியே நாளைக்கு கொடுப்போம் நாளைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தீங்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிடி அம்மா, நம்ம என்ன ஊரை விட்டா ஓட போறோம்? இங்கே தான் இருக்க போறோம், மேலே தான் இருக்கோம், அப்புறம் என்ன? சரி சரி விடுங்க விடுங்க, இப்போதைக்கு எந்த பேச்சும் வேண்டாம். முதல்ல வேலை நல்லபடியா கிடைக்கட்டும். அம்மா அம்மா அம்மா, இந்த திருநீர் தட்டை எடுத்துட்டு வாம்மா, மாமாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
ஏன்பா? வாரம்பா.
அம்மா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்களும் தானே வாரோம், பாத்துக்கலாம். சும்மாவே உங்க மாமா நோஞ்சாங்குழி கணக்காத்தான் இருப்பாரு, இப்ப மட்டும் என்ன? பாத்தியாப்பா, நான் பாட்டு கம்முன்னு இருக்கேன், வேணும்னே என்ன இது பண்றா பாத்தியாப்பா. அக்கா நீ முதல்ல இந்த சைடு வாக்கா, மாமாவை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. இப்ப புரியுதா? இவன் வாய்க்கு பயந்துகிட்டே தான் இருக்கிறதா இருக்கு.
மாப்பிள்ள.
மாமா, மாமாவுக்கு திருநீர் வச்சு விடு.
அப்படி ஆண்டவா, என் மாப்பிள்ளைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது சாமி. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் அவருக்கு ஒரு நல்லது நடக்குது. அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தான் கொடுக்கல, இந்த பாக்கியத்தையாவது கொடுப்பா. நல்லபடியாக அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஐயோ மாப்பிள்ளை, நீங்க போய் காலில் விழுந்துக்கிட்டு எந்திரிங்க எந்திரிங்க.
அம்மாவுக்கு ஹைட்டு பத்தாது, கீழே குமிங்க. இந்த பணிவு போதுமா? நக்கலை பாரு.
என்னப்பா வண்டிக்கு சொல்லிட்டியாப்பா?
ஆ ஃபோன் பண்ணிட்டேம்மா, இந்த ஊருக்குள்ள வந்துட்டேன், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான் அந்த தம்பி.
சரிப்பா சரி. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு, வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஏதுன்னு வேற தெரியல. ஒடியாங்க ஒடியாங்க.
போமா போமா, எடுத்து வைமா முதல்ல. வாங்க மாமா வாங்க, சாப்பிடுவீங்க. சரி மாப்பிள்ள. சின்ன பொண்ணு என்ன அடி வயிற்றுல புளி கரைக்குது, பயமா இருக்கு. பயந்தாலாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாது, வாங்க. இந்த வேலை தான் வேணும்னு இத்தனை நாளாக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இப்போ பயமா இருக்கான், பயமா.
கூழாங்கல் கூசுகின்ற கானம் போதாது, நூறு ஆண்டுகள் நீ கேட்கிறாய், ஜென்மங்கள் ஆயிரம் போதாதடா.
என்ன இந்த உமாக்கா இங்க போய்கிட்டு இருக்காங்க? ஒருவேளை எல்லாம் இங்கதான் இருக்காங்களோ? அக்கா,
யாருடா அது நம்மள கூப்பிடுறது?
அக்கா,
அடடே டே செட்டு, இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
நானும் வண்டி ஓட்டிட்டு இருக்கேனே, தெரியாதா?
ஆமா, தண்ணி லாரி தானே ஓட்டிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன கார் ஓட்டிக்கிட்டு இருக்க?
ஆமாக்கா, தண்ணி வண்டி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். காசு ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. அதான் சரி கார் ஓட்டுறதுக்கு வந்துட்டேன். இங்க மாசம் சம்பளம் கொடுத்துட்றாங்க.
எவ்வளோ தராங்க?
மாசம் 25,000. அப்புறம் படி காசு அது இதுன்னு சொல்லிட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம நைட்டு அது இதுன்னு ஓட்டினோம்னா அதுக்கு தனி காசு, அந்த மாதிரி கொடுக்குறாங்கக்கா.
பரவாயில்லையேடா, ஒரு காலத்தில் மூக்கொழுகிட்டு ஓட்டச்சட்டி போட்டுக்கிட்டு திரிஞ்ச, இன்னைக்கு உனக்கு வந்த வாழ்வை பாரு. என்ன இந்த பக்கம்?
என்னன்னா நம்ம வீட்டுக்கு வண்டி வேணும்பா அப்படின்னாங்க, அதான் வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
வண்டி வேணும்னாரா? எதுக்கு?
என்னக்கா உங்களுக்கு தெரியாதா? நீங்கெல்லாம் ஒரே வீட்டுல தானே இருக்கீங்க, என்னமோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கெல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். நான் வந்து இங்கே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்தேன். அதான்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி. அண்ணன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, சரி வீட்டுக்கிட்ட போ வாப்பா அப்படின்னாங்க. உங்களை பார்த்தேன், சரி இங்கேயா அங்கேயான்னு தெரியலன்னு இங்க வண்டியை நிறுத்தினேன். அவங்க எங்கக்கா?
அவங்களப்பா எல்லாம் வீட்டில் இருக்காங்க. என்ன விசேஷமா?
ஏதோ கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போகணும் அப்படின்னாங்க.
கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகணுன்னாங்களா? எதுக்கு
எனக்கு எப்படிக்கா தெரியும், வாடகை வண்டி ஓட்டுறேன், வாப்பா நாங்க சரின்னு வந்தேன், அவ்வளவுதான்.
கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு? யார் யாரெல்லாம் போகிறாங்க?
போனாதான் எனக்கே தெரியும்.
ஓ சரி சரி.
எங்க கிளம்பிட்டீங்க?
அதுவாப்பா, இங்கே தான் பக்கத்தில் அந்த கோயிலுக்கு போகலான்னு.
சரி வண்டியில இருங்க, அப்படியே கோயில்ல சாமி கும்பிட்டு வாங்க, அப்படியே வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
இருக்கட்டும்பா இருக்கட்டும், நீங்கள் போங்க, நான் அப்புறமேட்டுக்கு போய்க்கிறேன்.
அட வாங்கக்கா, வந்து வண்டியில ஏறுங்கக்கா.
அட இருக்கட்டும்பா, நீ கிளம்பு.
சரிக்கா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாப்பா. என்னடா நடக்குது இங்கே? கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறாங்களா? எதுக்கு என்ன ஏன்னு தெரியலையே. எதுவும் வேலை கீழே நடக்குதா? நம்ம வேற இங்கே கோச்சிட்டு வந்து உக்காந்துருக்கோம். அங்கே என்ன நடக்குதுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே.
ஏண்டியே, இந்த தோசை கீசெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் இட்லியை ஊத்தி வச்சுக்கிட்டு.
ஏங்க நீங்களும் வேலைக்கு போக மாட்டேங்கிறீங்க. அது வேணும் இது வேணும்னு வாய்க்கு ருசியாக கேட்டால் மட்டும் போதுமா? சம்பாரிச்சு 15 கொடுத்தா தானே அதை வச்சு நான் எதுவும் செய்ய முடியும்.
ஆனா உன்னை என்னைய நோண்டலைன்னா உனக்கு தூக்கம் வராது.
நான் என்னத்த தப்பா சொல்லிட்டேன்? பையன் ஒருத்தன் சம்பாதிக்கிறான், அவன் சம்பாத்தியத்தில் அவன் கொண்டு வரதை வச்சு தான் நான் எதுவும் செய்ய முடியும்.
இட்லி ஊத்தி இருக்க, அந்த ஒரு கரண்டி மாவை வச்சு ஒரு தோசையை போட்டிருந்தா என்னன்னு தான் கேக்குறேன்.
அதுக்கு தனியாக கேஸ் செலவாகும்ல, அவனையும் சும்மா நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல. வீடும் கட்டிக்கிட்டு இருக்கான், பையனை கடனாளி ஆக்க சொல்றீங்களா? அதுதான் ஒரே இதில் இட்லி அவிச்சிட்டு அப்படியே அதுன்னு பண்ணேன்.
ஏண்டி, கட்டின புருஷனுக்கு ஒண்ணு செஞ்சு கொடுன்னா அதுல கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு இருக்க. உயிரோட இருக்கும்போது ஒன்னும் செய்ய மாட்டீங்கடி. செத்ததுக்கு அப்புறம் என் படையலுக்கு நேரா வைப்பீங்க எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு. அப்பதானே செத்தவன் மறுபடியும் உயிரோட வரமாட்டான், வந்து எடுத்து திங்க மாட்டான்னு நம்பிக்கை. வீட்டுல ஒருத்தனும் இருக்க முடியாது சொல்லிவிட்டேன். வீட்டுல எவனும் இருக்க முடியாது.
என்ன என்ன சத்தம்?
அடடே மவர், வாங்க மவர், வந்து உட்காந்து சாப்பிடுங்க மவர். உங்க அம்மா மல்லிப்பூ மாதிரி இட்லி சுட்டு வச்சிருக்கா. அவ தலையில வைக்கிறதா இல்ல இலையில வைக்கிறதான்னு எனக்கே கன்ஃபியூஸ்.
இங்க பாருங்க, பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வாரேன். ஒழுங்கா ஆக்கி போறத வாயை மூடிக்கிட்டு திங்கணும். அதை விட்டு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இந்த வீட்டுல இருந்தீங்க, இருக்கிற கோபத்துல அப்படியே புடிச்சு வெளியே தள்ளிடுவேன்.
மவர் கோவப்படாதீங்க மவர், கோவப்படாதீங்க. என்கிட்ட எல்லாம் கோவப்பட்டு அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் கிடையாது.
எப்படிதாம்மா இந்த ஆளோட இத்தனை வருஷம் குப்பை கொட்டின? சி, இவ்வளவு கேவலமா பேசுற, எப்படி ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு இந்த ஆளு.
மவர் கோவப்படாதீங்க மவர். நீங்க கோவப்பட்டீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. கோவத்தால சாதிக்க முடியாதுன்னு இந்த உலகத்துல நிறைய விஷயம் இருக்கு. அன்பா பேசுங்க. நான் எப்படி எவ்வளவு அன்பா பேசுறேன், என்கிட்ட இருந்து கத்துக்கங்க மவர்.
அடிச்சி வாய மூடு, மாவரு கிவருன்னு. இந்த ஆளுக்கு முதல்ல சோற போடுறது நிறுத்துமா.
அவர் இட்லி சுட்டு வச்சிருக்காம் அவர்.
ஐயோ, இந்த ஆள் மண்டையை பார்த்தாலே எனக்கு ப்ரெஷர் வந்துடும் போல இருக்கு.
எப்பா எப்பா சாப்பிடுப்பா, இட்லி சுட்டு வச்சாச்சு.
கொட்டிக்கிறதுக்குன்னு இந்த ஆள் இருக்கானே, அவனே திம்பான்.
ஏம்பா காலையில எந்திரிச்சு உனக்காக தான் சமைச்சிருக்கேன், சாப்பிடியா?
எனக்கே பல டென்ஷன் இருக்கு, இதுல நீங்க வேற கடுப்பேத்தாதீங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
ஐயோ வெறும் வயித்தோட சாப்பிடாம கூட போறத பாரு. ஓ ஆண்டவனே.
யாரடி உன் பையன் ரொம்ப ஓவரா துள்ளிக்கிட்டு திரியறான். அது நல்லதுக்குள்ள சொல்லிவிட்டேன்.
அவன் இருக்கும்போது பேச வேண்டியதானே, அவன் இருக்கும்போது ஈ இழுக்க வேண்டியது. சாப்பிட வந்த பிள்ளைய சாப்பிட விடாம பண்ணிவிட்டு பேசுறீங்களா பேச்சு? இன்னொரு தடவை ஏதாவது அவனை பத்தி பேசுறீங்க, சாப்பிடுறதுல ஏதாவது கலந்து விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
அடி பாவி சண்டாளி, கட்டுன புருஷன் சாப்பிடுறதுல ஏதாவது கலப்பியா?
வெறும் வாயில சொல்றேன்னு நினைக்காதீங்க, நிஜமா செஞ்சு விட்டுட்டு போயிருவேன்.
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்? என்ன கழுவு கழுவி ஊத்திட்டு போறா பாரு. ஆத்தி, இவ்வளவு கூட இந்த உசுரை புடிச்சுக்கிட்டு வாழ்றது பெரும் போராட்டம் போல இருக்கே. ஆஹா, டே மாடசாமி, பயமா இருக்குடா இவங்க முன்னாடி வாழ்றதுக்கு. நீ தான் தெளிவா இருந்துக்கணும், உயிர் பொழைச்சுக்கணும். ஒரு வாய்க்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அவ வாயில திணிச்சிட்டு தான் சாப்பிடணும். அப்பதான் நமக்கு முன்னாடி அவ போறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னு வச்சுக்க, எதையாவது செஞ்சு நம்மள போட்டு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குடா. குந்தாணி முதல்ல மாதிரி கிடையாது.
என்ன அடி சொல்றவ? கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போறாங்களா? குடும்பமா எங்க போவாங்க? அதாம்மா எனக்குமே ஒன்றும் புரியல. நான் பாட்டுக்கு இங்கே உக்காந்துருக்கேன், அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குமா.
இதுக்கு தான் சொல்றது, ஆயிரம் தான் புருஷன் பொண்டாட்டி சண்டையா இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ள வீட்டோட வச்சுக்கணும்னு. சொல்ற பேச்ச கேட்காம அங்கேருந்து ஆடிக்கிட்டு வந்து இங்கே உக்காந்த. இப்போ அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எப்படி தெரியும்?
இங்க பாரு, அதான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இப்ப எதுக்கு நீ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர?
நீங்க கொஞ்ச நேரம் வாயை மூடுங்கம்மா. நீ பாட்டுக்கு இங்கே எனக்கு என்ன போச்சுன்னு இங்கே வந்து உக்காந்துக்கிட்ட. இப்போ அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஏதாவது ஒன்று தெரியுதா? காசு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா நீ என்னடி பண்ணுவ? நாளை பின்ன அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்கள் கடனாளியே உட்காந்துருப்பீங்களா? முதல்ல போய் என்ன ஏதுன்னு பாரு. அதை விட்டுவிட்டு இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்காம.
இவ அதை இதுன்னு சொல்லி உன் தங்கச்சி இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பாக்குறாடா. அது முடியாது. அந்த மாமியார் கிழவி என் காலில் வந்து விழுந்தா தான் என் பிள்ளைய நான் அனுப்புவேன்.
அதானே, இப்படி ஒரு அம்மா இருக்க வரைக்கும் இப்படியாப்பட்ட பிள்ளைங்க வாழ்க்கையே வாழ முடியாது.
மா சாப்பாடு போடுமா.
ஆத்தாடி ஆத்தா, நீங்களாம் பெரியவங்க, வேலைக்கு போறவங்க, உங்களுக்கு போய் நான் சாப்பாடு போட்டு கொடுக்கலாமா? நீங்களே போட்டு சாப்பிடுங்கப்பா. அப்புறம் நாங்கள் அதை போட்டு கொடுத்தோம் இதை போட்டு கொடுத்தோன்னு எங்கள் தலையோட வந்து விடியறதுக்கா?
ஏண்டி ஏண்டி இப்ப புள்ள மேல கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறவ?
இங்கே பாருங்க, எல்லாரும் முதல்ல மாதிரி கிடையாது. அவங்கவுங்கெல்லாம் ரொம்ப விவரம். நம்ம ஒரு ரூபா சாப்பிடுங்கன்னு சொன்னா கூட அதுக்கு எரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலை? அவங்கவுங்களுக்கு கையுங்காலெல்லாம் இருக்கு, வேணும்னா அவங்களே போட்டு சாப்பிடுவாங்க.
மா ஏதோ தெரியாம நேற்று பேசிட்டேம்மா.
ஐயோ வேணாம்பா, உங்ககிட்ட நான் வந்து எதுவும் பேச முடியாதுப்பா. நீங்கள் ரொம்ப படித்தவங்க, காசு பணம் சம்பாதிக்கிறவங்க. நாங்கெல்லாம் யார்? கூலி வேலை பார்க்குறவங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிவிட்டு பின்னாடி போய் நடிக்க தெரியாதப்பா.
மா நேற்று ஏதோ கோவத்தில் பேசிட்டேம்மா, வேணும்னு எதுவும் பேசலம்மா.
ஏம்மா உங்களுக்கெல்லாம் கோபம் வந்து என்கிட்ட எரிஞ்சு விழுகுறீங்க. நான்லாம் கோவப்பட்டேன்னா என்ன பண்ணுறது? வயசு நான் வயசு புள்ள, ஒரு நாள் அந்த வேலை செய் இந்த வேலைன்னு சொல்லியிருப்பேனா? புள்ள கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாளேன்னு இன்ன வரைக்கும் உன்கிட்ட 10 ரூபா கூட நான் வாங்காமல் கூட வீட்டில் உட்கார வச்சு உனக்கெல்லாம் சோறு போட்டேன். நேற்று சாப்பிடுன்னு சொன்னதுக்கு எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, சோத்தை எடுத்துகிட்டு போ அப்படி இப்படின்னு பேசுகிற. நீங்களாம் தெளிவாக தான் இருக்கீங்க, நான் தான் பைத்தியக்காரிமாக இருந்திருக்கேன். நீங்களாம் தெளிவாகவே இருங்க.
இல்லைம்மா, நான் வேற ஒருத்தர் மேலே இருக்க கோவத்தை உன்கிட்ட காட்டிட்டேன். சாரிம்மா, மன்னிச்சிருமா.
ஆளை விடுமா, விடு.
அவ கிடக்குற பைத்தியக்காரி, நீ எதுவும் இது பண்ணாதம்மா, சரியா? போய் போட்டு சாப்பிடு, போ போ.
எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்ப்பா. பாத்தியாடா இவளை? இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசுன, உன்கிட்ட ஏத்துக்கிட்டு வர்றத. நீங்க கொஞ்ச நேரம் வாய் மூடுறீங்களா?
தனலட்சுமி, அப்பா பத்தி என்ன பேசிட்டு இருக்க?
இங்க கெட்டு போறதே அவங்களாலதான்ப்பா. ஒழுங்கா ஒரு இடத்துல கை நீட்டி காசு வாங்கினா அங்க ஒழுங்கா வேலை செய்யற வேலையை பாருங்க. சும்மா இங்க வாங்க வேண்டியது, அங்க இருந்து அப்படியே வேற பக்கம் போக வேண்டியது, வேற பக்கம் போக வேண்டியது. வெளியில தலை காட்ட முடியல உங்களால.
யார் என்ன சொன்னா? யார் என்ன சொன்னா?
யாரும் என்கிட்ட எதுவும் சொல்லல. முதல்ல
செய்யற தொழிலுக்கு சுத்தமா இருங்க. இப்படி அங்க வாங்கவும் இங்க வாங்கவும் இருக்காம உங்க அப்பா அப்படி உங்க அப்பா இப்படின்னு சொல்லும்போது எனக்கு வெளியே அசிங்கமா இருக்குப்பா தலை காட்டுறதுக்கு கூட.
எவரு யாரு என்னன்னு சொல்லு. என்ன எவன் என்ன பேசுனா நீ அதை சொல்லு. யாரா இருந்தாலும் பாரு, நான் என்ன பண்றேன்னு பாரு.
நீங்க இப்படி பேசுறது தான் எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் அடிக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன். கொஞ்சமாவது யோசிங்க, கொஞ்சமாவது வாங்குற காசுக்கு விசுவாசமா இருங்க. செய்யற தொழிலுக்கு கொஞ்சம் கூட சுத்தன்றதே இல்ல. உங்களுக்கு பிள்ளைய பண்ண நினைச்சு எனக்கே அசிங்கமா இருக்கு. ஏப்பா எல்லாம் உங்க ஆத்தாக்காரி ட்ரைனிங், அத்தை இப்படி பேசிட்டு போறா.
யார் என்ன பத்தி என்ன சொன்னாங்கன்னு தெரியலையேம்மா. எப்பயும் வாயை திறந்து ஒண்ணும் பேசாத புள்ள வேலைக்கு போயிட்டு வரம்பான்றதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கும். இன்னைக்கு வாய்க்கு வந்தபடி கத்துறாளே.
ஒரு குடும்பம் நல்லா இருந்தா போதும், அந்த குடும்பத்தை எப்படா கெடுத்து விடுறதுன்னா ஊர்க்காரவங்க எல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பானுங்க, அதை கேட்டுக்கிட்டு இங்க வந்து இவ ஆடுறா. இவ பேசுற பேச்செல்லாம் நீ எதுவும் எடுக்காத, சரியா? சிறுவண்டு பேச்சு அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கிக்க கூடாது. நீ பாட்டுக்கு இரியா, உன் தங்கச்சி வாழ்க்கைய பாரியா, என்ன படுத்துறாங்கன்னு. மாப்பிள்ளைய மண்டையை கழுவி காசை கீசை வாங்கிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. தங்கச்சி வாழ்க்கையே போச்சு. அவங்க அக்கா அந்த பணமரத்துக்காரி என்ன வேற பார்க்க போறான்னு தெரியல. புள்ள வாழ்க்கையே போச்சு. புள்ளையும் கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க.
வருமா அப்புள்ள என் தங்கச்சிக்கு ஒன்னும் ஆக விட மாட்டேன். அண்ணங்கார நான் இருக்கேம்மா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா செட்டு, எவ்வளோ நேரம்டா? எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்குடா வர?
இல்லனே, நேரமா வந்துட்டேன். வர வழியில உமா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
உமா கிட்டியா? என்ன சொன்னா?
வந்துட்டு இருந்தேன், அக்கா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. சரி வாங்கக்கா வீட்டுல விடுறேன்னு, இல்ல கோயிலுக்கு போறேன்னாங்க. அப்புறம் சரி இங்க நம்ம வீட்டுக்கு தான் வண்டி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு. அப்புறம் என்னன்னு கேட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க சொல்லலையா கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போறேன் அப்படின்னு?
ஐயோ, அவகிட்ட எதுவும் நீ எதுவும் சொல்லிவிட்டியா?
நீங்க சொன்னாதானே சொல்றதுக்கு, நீங்க தான் எதுவுமே சொல்லல. இப்படி மொட்டையான கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போகணும் நீங்க, அதை மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன்.
ஐயோ அப்பா, இப்போத்தான் நிம்மதியாக இருக்கு. இவங்க இது வாய்க்க மாட்டாம எதையோ ஒன்று சொல்ல போக, ஐயோ அது பெரும் பிரச்சனையாக வெடிச்சிரும். சரி சரி, நிற்க நிற்க நேரம் ஆகிடும். அவங்க சொன்ன டைமுக்குள்ளே நம்ம அங்கே போகணும், வாங்க.
ம், வாங்கண்ணே, வாங்க, வண்டியில ஏறுங்க.